இந்தாப்பா, ஒண்ணு ஒண்ணு வாங்கிக்கோ. வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
பாப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
கன்சீவா இருக்கவங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிடுறீங்களா? செக்கப் போனீங்களா? ஓகே. இப்போ நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போறோம்னா, இந்த மாசம் ஆகஸ்ட் வந்து தாய்ப்பால் வார விழா போட்டு விழிப்புணர்வு. 1000 நாட்கள் தாய்ப்பால வந்து 270 நாள் பாப்பா நம்ம வயிற்றுல இருக்கிறது 270 நாள். 180 வந்து அந்த 270 நாள் முடிஞ்சு 6 மாசம் வரல, பிறந்ததுல இருந்து 6 மாதம் வரை 180. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 7ஆம் மாதம் தொடங்குது பாருங்க. 7ல இருந்து 2 வயசு வரலாம் 550 நாள். இதுதான் 1000 நாட்கள். இந்த 1000 நாட்கள் என்னன்னா ரொம்ப பொக்கிஷமான நாட்கள் நம்ம குழந்தைங்களுக்கு. எதுக்காக 2 வயசு வரலாம் நம்ம தாய்ப்பாலை அந்த பிள்ளைங்களுக்கு தரோம். தாய்ப்பால் ரொம்ப முக்கியம், அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி. குழந்தை பிறந்ததா எவ்வளவு நேரத்துல இது சீம்பால் தரணும் நம்ம?
இப்பவே கொடுக்கணும்.
குழந்தை பிறந்து ஒரு அரை ஹவர்லயே கொடுக்கணும். சீம்பால்ல என்னென்ன யூசஸ் இருக்குன்னு சொல்லிடுறோம். சீம்பால் குடிக்கிறதுனால குழந்தைக்கு வந்து சீக்கிரமா ஜீரண சக்தி. ஏன்னா முதல் முதல்ல அந்த பால் குடிக்கிறாங்கல்ல சீம்பால், அது குடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்? ஜீரண சக்தி கிடைக்கும். ரெண்டா சீம்பால்ல வந்து நிறைய ஊட்டச்சத்து இருக்குது. முதல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது சீம்பால்ல. எந்த நோயும் அட்டாக் ஆகாது. இப்ப நம்ம குடுக்குற பால் தான் பின்னாடி அவங்களுக்கு உழைக்கிறதுக்கான முழு தெம்பியும் கொடுக்கும். அதனால 2 வயசு வரலாம் என்ன பண்ணணும்? தாய்ப்பால் கொடுங்க. 6 மாதம் வரல கம்பல்சரி வெறும் பால், தண்ணி கூட வேணாம். ஏன்னா அந்த தாய்ப்பாலே என்ன இருக்குது? வாட்டர் ஆட் ஆகிருக்கு. ஓகே. முதல்ல என்னன்னா முதல் தடுப்பூசியா குழந்தைக்கு முதல் தடுப்பூசி அதுதான் சொல்றாங்க. அந்த சீம்பால்ல வெள்ளை அணுக்கள் அதிகமா இருக்கிறதுனால வயிற்றுப்போக்கு மஞ்சா காமாலை எல்லாம் வராது பிள்ளைகளுக்கு. அதனால சீம்பாலுக்கு முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கணும்.
பாப்பாவுக்கு இது தகவல் கொடுக்குறாங்க.